ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. அழகர் மலையில் அமைந்துள்ள கோவில்கள் பற்றியும் அங்கே நடைபெறும் திருவிழாக்கள் பற்றியும் இந்த காணொளியில் முழுமையாக காண்போம். இது ஒரு அழகர்மலை சுற்றுலா வழிகாட்டி காணொளியாகும். அழகர் கோவில் மதுரை மாவட்டத்தில் உள்ள அழகர்மலை என்ற இடத்தில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலாகும். இது மதுரையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருமாலிருஞ்சோலை என்று வைணவர்களால் அழைக்கப்படும் இக்கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்யதேசங்களில் ஒன்று. இத்தலம் சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம் என்ற பெயர்களை கொண்டுள்ளது. அருகில் அமைந்துள்ள கோவில்கள்: அழகர்மலை அடிவாரத்தில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் முருகனின் அறுபடை வீடான 6வது பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் உள்ளது. அந்த பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் நூபுரகங்கை என்ற அருவி நீரூற்று உள்ளது. அதன் உள்ளே ஸ்ரீ ராக்காயி அம்மனுக்கு மிக சிறப்பான கோவிலும் உள்ளது. சுதவ முனிவர் திருமாலிருஞ்சோலையில் உள்ள நூபுரகங்கை என்னும் அருவியில் நீராடும் போது எதிர்பட்ட துர்வாசர் முனிவரை கவனிக்காது இருந்து அவர் செய்த தவறினால் கோபமுற்ற துர்வாசர் சுதவ முனிவரை மண்டுகமாக, அதாவது தவளையாக மாறும்படி சாபமிட்டார். சாபம் நீங்க சுதவ முனிவர் வைகை ஆற்றில் மண்டுக வடிவில் நீண்ட காலம் தவமிருந்து திருமாலால் சாபம் நீங்க பெற்றார். முனிவர் கண்டு வணங்கிய அவ்வுருவே சுந்தரபாகு என்று வடமொழியிலும், அழகர், கள்ளழகர், மாலிருஞ்சோலை நம்பி என்று தமிழிலும் அழைக்கப்படுகிறார். இந்த நிகழ்வை நினைவூட்டும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் திருவிழா உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவாக மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது. பெரியாழ்வார், ஆண்டாள், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார், நம்மாழ்வார் ஆகிய ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட மிக சிறந்த வைணவ திருத்தலங்களுள் அழகர் கோயிலும் ஒன்று. கலை சிறப்புமிக்க இந்த கோவிலில் மூலவரின் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசுந்தர விமானம் வட்ட வடிவமாக அமைந்துள்ளது. ஆரியன் மண்டபத்தில் கொடுங்கைகள் மற்றும் இசைத்தூண்கள் உள்ளன. இசைத்தூணின் உச்சியில் உள்ள சிங்கத்தின் வாயில் சுழலும் நிலையில், ஆனால் வெளியே எடுக்க முடியாத அளவு கல் உள்ளது. கல்யாண சுந்தரவல்லி தாயாரின் சன்னதியில் கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருக்கல்யாண மண்டபத்தில் நரசிம்மர், கிருஷ்ணன், கருடன், மன்மதன், ரதி ஆகிய பெயர்களை கொண்ட தூண்களில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிறப்பை பறைசாற்றுவதாகும். வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரத நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளன. கோவிலின் காவல் தெய்வம் 18ஆம் படி கருப்பசாமி சன்னதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. ராஜகோபுரம் திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்று பெறாத நிலையில் உள்ளது. சிதைந்த நிலையிலும் இக்கோபுரத்தின் சிற்ப வேலைப்பாடுகள் சிற்பியின் உன்னத உளி வேலையின் வெளிப்பாடாக திகழ்கிறது. கோவிலை சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை ஆகியவை அமைந்துள்ளது. அழகர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் அழகர் வைகையாற்றில் இறங்கும் திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதேபோன்று ஆண்டுதோறும் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று நடைபெறும் கள்ளழகர் தேரோட்டமும் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அழகர் கோவிலின் முன்னே உள்ள 18ஆம் படி கருப்பண்ணசாமியின் சக்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு காலத்தில் மலையாள தேசத்தை சேர்ந்த ஒரு அரசன் அழகர் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தான். அப்படி அவன் தரிசிக்கும் போது அழகருடைய அழகில் மயங்கி எப்படியாவது அழகரை தனது நாட்டிற்கு கொண்டு போய் வழிபட வேண்டும் என்று எண்ணினான். அதற்காக மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் சிறந்து விளங்கிய 18 பேர்களை அனுப்பி கள்ளழகர் விக்கிரகத்தை எடுத்து வர கட்டளையிட்டான். வந்தவர்கள் எவ்வளவோ முயன்றும் சிலையை எடுத்து செல்ல முடியவில்லை. அதனால் அவர்களுக்கு துணையாக ஒரு தெய்வாம்சம் பொருந்தியதையும் அனுப்பி வைத்தான். ஆனால் சகல சாஸ்திரங்களையும் கற்ற அழகர் கோயிலில் உள்ள பட்டர்கள் பெருமாளின் அனுகிரகத்தால் அந்த சூழ்ச்சிகளை அனைத்தையும் முறியடித்தார்கள். ஆதலால் அவர்களோடு வந்த அந்த 18 பேர்களும் அந்த தெய்வமும் அங்கேயே குடிகொண்டிருக்கும்படி செய்துவிட்டனர். இதுவே அங்கே உள்ள 18 படிகளை கொண்ட 18ஆம் படி கருப்பண்ணசாமி என்ற தெய்வமாகும். சித்திரை திருவிழாவிற்கு அழகர் மதுரைக்கு புறப்படும் போதும் மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பண்ணசாமி முன்பு படித்து காட்டப்படும். கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பண்ணசாமியே பாதுகாத்து வருவதாக இன்றும் ஐதீகம் கடைபிடிக்கப்படுகிறது. இன்று வரை இந்த நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பண்ணசாமியை மக்கள் தங்கள் குலதெய்வமாக கொண்டாடி வழிபட்டு வருகின்றனர். இன்றும் 18ஆம் படி கருப்பண்ணசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன.
அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்று கருப்பண்ணசாமி பின்னாளில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு காவல் தெய்வமாகவும் இருந்து வந்தார். செல்லும் வழி மதுரை சென்று அங்குள்ள பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் முருகனின் 6 படை வீடுகளில் 6வது படைவீடாக திகழ்கிறது. சோலைமலை என்ற பெயரும் இதற்கு உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். திருமுருகாற்றுப்படையில் வரும் பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழம் முற்றிய சோலை என்று நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கிறார். கந்தபுராணத்தில் துதிப்பாடலில் வள்ளியை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்த தலம் பழமுதிர்ச்சோலை என்று கூறுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த முருகன் இந்த தலத்தில் மதுரையை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறார்கள். சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவையிடம் முருகப்பெருமான் வினாவிய இடம் இந்த இடம்தான். அதாவது முருகன் ஔவையாரிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பழத்தை மரத்திலிருந்து உலுக்கினான். கீழே விழுந்த பழத்தை ஔவையார் எடுத்து ஊதியதால் அது சுட்ட பழமா என்று முருகன் கேட்டு ஔவையாருக்கு ஞானமளித்தான் என்பது இந்த கோவிலின் வரலாறாகவும் ஐதீகமாகவும் உள்ளது. இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது என்பது ஐதீகம். சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். பயண வசதி. மதுரை மாநகர் பெரியார் பேருந்து நிலையத்தில் இருந்து அடிக்கடி பேருந்து வசதி உள்ளது. அழகர்மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சிக்கு செல்ல கள்ளழகர் கோவில் நிர்வாகமே வாகனங்களை இயக்குகிறது. காரில் செல்பவர்கள் தனிக்கட்டணம் செலுத்தி மலை உச்சிக்கு பயணிக்கலாம். சுமார் 15 நிமிடங்கள் வளைந்து நெளிந்து செல்லும் பாதையில் மெதுவாக பயணித்தால் மலை உச்சியை அடையலாம். இங்கு பழமுதிர்ச்சோலை என்கின்ற சோலைமலை முருகன் கோயில் அமைந்துள்ளது. அதிசய அருவி, அதிசய நூபுரகங்கை. பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் நூபுரகங்கை என்ற நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். மலை உச்சியில் இந்த தீர்த்த தண்ணீரை ஓரிடத்தில் விழும்படி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு நூபுரகங்கை தீர்த்தம் என்று பெயர். அந்த இடத்தில் ஸ்ரீ ராக்காய் அம்மன் கோவில் அமைந்துள்ளது. அந்த அம்மனை வழிபட செல்பவர்கள் நூபுரகங்கை விழும் தன் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்த தண்ணீரில்தான் புகழ்பெற்ற அழகர் கோவில் அழகர் பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது மற்றும் அங்கு தயாரிக்கப்படும் பிரசாதங்களுக்கு இந்த தண்ணீரை பயன்படுத்தப்படுகிறது என்பது விசேஷமாக கருதப்படும் ஒரு செய்தியாகும். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் திரிவிக்ரம அவதாரம் செய்து சகல உலகங்களையும் அளந்தபோது எம்பெருமானின் திருவடி பிரம்மலோகத்திற்கு செல்ல, அப்போது பெருமானின் பாதத்தை கண்டு வணங்கிட வேண்டி தவம் செய்த பிரம்மதேவனும் தம் அருகில் இருந்த சொர்ண கலசத்தில் இருந்த கங்கை நீரால் எம்பெருமானின் பாதத்திற்கு அபிஷேகம் செய்தார். அப்போது எம்பெருமானின் பாதத்தில் அணிந்திருந்த சிலம்பு என்னும் நூபுரத்திலும் கங்கை தீர்த்தம் பட்டு பிரம்மலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து சேர்ந்தது. அன்று முதல் இன்று வரை ஸ்ரீமத் நாராயணன் திருவடியிலிருந்து பெருகி வருகின்ற புண்ணிய நதியாக திகழ்கிறது. பிரம்மதேவனால் பெருமானின் பாதத்தில் அபிஷேகம் செய்யப்பட்ட கங்கையே எம்பெருமானின் திருவடியில் அணிந்துள்ள நூபுரம் என்னும் சிலம்பில் பட்டு இங்கே வற்றாத அருவியாக ஓடி வருவதால் நூபுரகங்கை என்றும் தமிழில் சிலம்பாறு என்றும் பாடல் பெற்று உலகில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களையும் விட சிறந்ததாய் விளங்குகிறது. இந்த நூபுரகங்கை புண்ணிய தீர்த்தத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் வளர்பிறை துவாதசி திதியன்று ஸ்ரீ சுந்தரராஜ பெருமான் எழுந்தருளி தைலக்காப்பு கண்டருளி மக்களை அருள்பாலிக்கிறார். நூபுரகங்கைக்கு 1.5 மைல் தூரத்தில் இருக்கிறது அனுமன் தீர்த்தம். அங்கு ஒரு அனுமன் ஆலயமும் உள்ளது. அதற்கு சற்று மேல் பகுதியில் கருட தீர்த்தம் மற்றும் கருடர் கோவில் இரண்டும் இருக்கின்றன. அதன் பக்கத்தில் பாண்டவ தீர்த்தமும் கோவிலும் காணப்படுகிறது. மலையின் வடக்கு பக்கத்து சரிவில் பார்த்தவுடனேயே பாவங்களை போக்கக்கூடிய பெரிய அருவி தீர்த்தம் இருக்கிறது. அழகர் கோவிலுக்கு சற்று வடக்கே போனால் உத்தர நாராயண வாவி என்ற தீர்த்தமும் அமைந்துள்ளது. இத்தனை சிறப்பு வாய்ந்த அழகர் மலையில் உள்ள தீர்த்தங்கள் பாவங்களை போக்கக்கூடிய சிறந்த வல்லமை படைத்தவையாக இருக்கின்றன.
ஐப்பசி மாசம் சுக்ல பட்சத்தில் துவாதசி திதியில் ரொம்ப ஆச்சரியமான உற்சவம் அந்த ஊர்ல நடக்கிறது. நூபுர கங்கைன்னு சொன்னேனே, அந்த நூபுர கங்கை ஓடுற இடத்துக்கு பெருமாள் எழுந்துருளுவார். ஒரு குகையாட்டம் இடம். அந்த குகைக்குள்ள விளிம்புல பெருமாளை அழகரை எழுந்தருள் பண்ணிடுவார். மேலேருந்து நூபுர கங்கை ஓடி வரும். மேல் குகையில பட்டு பெருமாள் பேர்லயே அந்த ஜலம் விழும். விழுந்து ஒரு திரை கண்ணாடியில ஒரு திரை போட்டா அப்படி இருக்கும். பெரிய பெரிய கட்டடம்லாம் இப்ப கட்டா பாருங்க, பார்த்தா ஜலமா ஓடின்னு வருது. பின்னாடி ஒரு கண்ணாடி வச்சிருக்கா. நமக்கு என்ன தேவலோகமா சொர்க்கலோகமா பரமதமானே புரியாது, அவ்வளவு அழகா இருக்குமோ இல்லையோ. இது நெஜம், அது போய் அது செயற்கை. இது நெஜமாவே பெருமாளே நம்ம பக்கத்துல இருப்பார். எல்லாரும் கிட்டக்க போலாம். அவர் திருவடிக்கு கீழே நம்ம தலையை முட்டின்னு உட்காண்டா அந்த தீர்த்தம் அவர் பேர்ல பட்டு அவர் திருவடியில பட்டு நம்ம தலையில விழும்.
இனிமே பாவம் நிக்க போறதா சொல்லுங்க. அப்படிதான் அது தொட்டி திருமஞ்சன உற்சவம்னு சொல்லுவா. அவசியம் குறிச்சு நடுங்க. ஐப்பசி மாசத்தில் சுக்ல பட்சத்திலே துவாதசி திதியில் தொட்டி திருமண உற்சவம் ரொம்ப நன்னா நடக்கிறது. நம்மாழ்வார் 10-11 பாசுரங்கள் பாடினார். ஏன் முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் அலர்ந்ததுவோ, படிச்சோதி ஆடையுடும் பல்கலனாய் நின் பைம்பொற்கடிச்சோதி கலந்ததுவோ, திருமாலே கட்டுரையே. என்ன அழகு!
ராக்காயி அம்மன் கோயில். ராக்காயி அம்மன் அல்லது ராக்காச்சி என்பது வாணர்குல அசுரர்களின் வழிவந்த பெண் தெய்வமாகும். வாணாதிராயர்கள் அழகர்கோவிலை தலைமையிடமாக கொண்டு மதுரையை ஆண்டபோது அழகர்மலையிலுள்ள தீர்த்தக்கரையில் ராக்காயி அம்மனுக்கு கோயில்களை எழுப்பினார்கள். மகாபலி சக்கரவர்த்தியின் வழிவந்தவர்கள் அசுரர்கள் என்றும் அசுரர்குல சத்திரியர்கள் என்றும் புராணங்களில் குறிப்பிடுகின்றன. அத்தகைய அசுரர்களை ராட்சசர்கள் என்றும் பெண்களை ராட்சசிகள் என்றும் அழைப்பது மரபு. வாணர்குல அசுர வழிவந்த பெண் தெய்வம் என்பதாலேயே ராட்சசி என்று அழைக்கப்பட்ட தெய்வம் என்று ராக்காயி அல்லது ராக்காச்சி என்று அழைக்கப்படுகிறாள். வாணாதிராயர் வழிவந்த வம்சத்தாருக்கு இந்த ராக்காயி அம்மன் முக்கிய தெய்வமாக விளங்குகிறது. தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் ராக்காயி அம்மனுக்கு கோயில்கள் இருக்கின்றன. அனைத்து ராக்காயி அம்மன் கோயில்களுக்கும் நூபுரங்கையில் உள்ள ராக்காயி அம்மன் கோயிலே தலைமையிடமாக விளங்குவதாக கர்ண பரம்பரை செய்திகள் கூறுகின்றன. அசுர வம்சத்தில் சாபமேற்ற ராட்சச பெண் திருமாலின் காலில் பட்ட இந்த நூபுரகங்கை தண்ணீரில் துளி பட்டதால் தெய்வமாக மாறியதாகவும் சில ஐதீக செய்திகள் உண்டு. ஆதலால் ராக்காயி அம்மன் வாணர்குல அசுரர்களின் வழிவந்த பெண் தெய்வமாக கருதப்பட்டு இன்றும் அநேக பேர்களுக்கு குலதெய்வமாகவும் விளங்குகிறது. நூபுரகங்கைக்கு செல்பவர்கள் இந்த ராக்காயம்மனுக்கு ரோஜா பூ மாலை மற்றும் மல்லிகை பூ மாலைகளை சார்த்தி வழிபடுவது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இது வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரமளிக்கும் வன தெய்வமாகவும் விளங்குகிறது. இந்த கோயில் நூபுரகங்கை தீர்த்தம் விழும் இடத்திற்கு மேலே அமைந்திருப்பது மிகவும் சிறப்புடையதாக இருக்கிறது. Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.